வணக்கம் நண்பா, காலை வணக்கம், இனிய காலை வணக்கம். இன்னைக்கு ஃபுல்லாக அந்த டிவியில் ஃப்ளாஷ் நியூஸ் செங்கோட்டையன் தாவேக்கால இணைய போகிறார் இணைய போகிறாருன்னு போட்டிருக்காங்களே, இப்போ கூட நியூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. எட்டு மணியாக இப்போ ஒம்பது ஒன்பதே முக்கால் ஆச்சு. அவர் ரகசிய இடத்துல தங்க வச்சுருக்காங்களாம். எதுக்கு நண்பா ரகசிய இடத்துல தங்க வைக்கணும்? அவர் என்ன பொம்பளை பிள்ளையா? அந்த அளவுக்கு பயமா? செங்கோட்டையன் ஓடி போனால் ஓடி போட்டு அவருக்கு அப்போ அவருக்கு வந்து உறுதியாக மனநிலை இல்லை, டிஎம்கே தூக்கிட்டு போயிரும்னு பயப்படுறாங்க. அப்போ இவரை வச்சு எப்படி இவர் கட்சி நடத்துவார்? அவர் யோசிச்சு பாருங்க. இவர் எதுக்கு ஒழிச்சு வைக்கணும்? இவர் என்ன சின்ன பிள்ளையா? எண்பது வயசு ஆக போகுது. ரகசிய இடத்துல தங்க வைக்கப்பட்டுள்ளார். டிஎம்கே வந்து அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்கின்றாங்க. இது என்ன பேச்சு இது? அவருக்கே சுயமாக மொழி எடுக்க தெரியாதவரை பாதுகாத்து தாவே காலை சேர்த்து விஜய் என்ன பண்ண போகிறாரு? செங்கோட்டையன் என்ன அவ்வளோ பெரிய ஆளுமையா? தப்பாக சொல்லலை, பொதுவாக பேசுகிறேன். அவர் பொம்பளை பிள்ளை கிடையாதுல்ல.